प्रोक्तं तस्मै पाणिनये नमः। वाक्यकारं वररुचिं भाष्यकारं पतञ्जलिं पाणिनिं सूत्रकारं च प्रणतोऽस्मि मुनित्रयम्। sanskrit கக்ஷையில் உள்ள வித்யார்த்தி வித்யார்த்தினிகளுக்கும் எல்லாருக்கும் அபிநந்தனங்கள். நம்மளுடைய sanskrit வகுப்பு, அதாவது sanskrit கக்ஷா என்று பெயர். sanskrit கக்ஷை ஆரம்பித்து ஸ்வராட்சரம், வியஞ்சனாட்சரம், ஸ்வரம் என்று சொன்னால் உயிரெழுத்து, வியஞ்சனாட்சரம் என்று சொன்னால் மெய்யெழுத்து. ஸ்வராட்சரங்களாக இருக்கக்கூடிய அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ரு, ரு, லு, ஏ, ஐ, ஓ, ஔ, அம், அஹ, இதுதான் ஸ்வராட்சரங்கள், உயிர் எழுத்துக்கள் என்ற பெயர் சொல்லியிருக்கோம். பழைய பாடங்களில் பார்த்தாச்சு நம்ம அதை. அதே மாதிரி மெய்யெழுத்துக்கள் சொல்லக்கூடிய வியஞ்சனாட்சரங்கள் க, ச, ட, த, ப இதெல்லாம். அதில் 4 விதமான க, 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 ங. அடுத்தது ச, ச, ஜ, ஜ, ஞ. அடுத்தது ட, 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 ந. அடுத்ததாக த, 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 ந. அடுத்தது ப, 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 ம. இதில் பார்த்தோம். அதே மாதிரி ய, ர, ல, வ, ஷ, ஷ, ச, ஹ. அப்புறம் விசேஷாட்சரங்களாக ல, க்ஷ, த்ர, ஞ அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்ததாக இந்த அக்ஷரங்களை ஸ்வரத்தையும் வியஞ்சனத்தையும், அதாவது உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் சேர்த்தால்தான் ஒரு எழுத்து உருவாக முடியும். எழுத்துக்கள் பூர்ணமாக உருவானால்தான் ஒரு பதங்களை உருவாக்க முடியும், ஒரு சொற்றொடர்களை உருவாக்க முடியும்.
இந்த ஸ்வராட்சரங்களாக இருக்கக்கூடிய அ, ஆ, இ, உ, ஊ இதுகள் சேராத வரைக்கும் க, ச, ட, த, ப எல்லாம் பூர்ணமாக இருக்காது. கு, சு, டு, து, பு, இ, ரு, லு அப்படின்ட்டு பாதி பாதி உச்சாரமாகத்தான் இருக்கும். எப்போ இந்த அ, ஆ, இ, ஈ, உ அப்படிங்கிற ஸ்வர அக்ஷரங்களை சேர்ப்பதற்கு முன்னால் கு, சு, டு, து, புன்னு பாதி பாதி அக்ஷரங்களாகத்தான் இருக்கும். இந்த ஸ்வராட்சரங்கள் சேர்த்ததுக்கு அப்புறம்தான் கு மற்றும் அ, க, கு மற்றும் ஆ, கா, கு மற்றும் இ, கி, கு மற்றும் ஈ, கீ, கு மற்றும் உ, கு, கு மற்றும் உ, கூ இப்படின்னு. அதே மாதிரி சி மற்றும் அ, ச, சி மற்றும் ஆ, சா இப்படின்ட்டு கிட்டத்தட்ட 13 அக்ஷரங்கள் ஸ்வராட்சரங்கள் சம்ஸ்கிருதத்தில் இருக்கு. தமிழில் இல்லாத 3 விதமான அக்ஷரங்கள் அதிகப்படியாக இருக்கு. அதிகப்படியாக தமிழில் இல்லாத 3 அக்ஷரம் எது? ரு, ரு, லு. இந்த 3 அக்ஷரம் ரு, ரு, லு. அதே மாதிரி தமிழில் இருக்கக்கூடிய 2 அக்ஷரம் இதில் குறைவு. என்ன? கே, கோ அப்படின்னு சொல்லக்கூடிய குறில் எழுத்துக்கள் சம்ஸ்கிருதத்தில் கிடையாது. கோ, கே என்ற நெடில் எழுத்துக்கள் மட்டுமே உண்டு. ரொம்ப சுலபமாக புரிஞ்சுக்கணும். சம்ஸ்கிருதத்தில் அதிகமாக 3 அக்ஷரங்கள் தமிழை விட ஸ்வராட்சரங்கள், அதாவது உயிரெழுத்துக்களில் அது என்னெல்லாம்? ரு, ரு, லு, இந்த 3. உங்களுக்கு வேணால் காமிக்கிறேன் அதை, எது எது 3 அக்ஷரங்கள் இருக்குன்ட்டு. ரு, ரு, லு இந்த இருக்கு இல்லையா, இந்த 3 அக்ஷரம்தான். ரு, ரு, லு, இந்த 3 அக்ஷரங்கள் தான் அதிகபட்சமாக சம்ஸ்கிருதத்தில் இருக்கு தமிழை விட. தமிழை விட கூடுதலாக இருக்கக்கூடிய எழுத்து ரு, ரு, லு, இந்த 3 அக்ஷரம் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி தமிழில் இருக்கக்கூடிய அக்ஷரம் 2 அக்ஷரம் சம்ஸ்கிருதத்தில் கிடையாது. அது என்ன 2 அக்ஷரம் அப்படின்னு சொன்னா கே, கோ, குறில் அக்ஷரம். கு, அதாவது கே, கோ, அதாவது கொற்றவை, கொங்கு தேசம், கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதே மாதிரி கெடுக்கிறேன், பெறுகிறேன். அந்த பே கே கெடுக்கிறேன், பெறுகிறேன், செய்கிறேன் சொல்லக்கூடிய குறில் அக்ஷரங்கள், 2 குறில் அக்ஷரங்கள் சம்ஸ்கிருதத்தில் கிடையாது. அது என்ன? கே, சே, டே, தே, பே, அதாவது ஏ அப்படிங்கிறதும் கோ அப்படிங்கிறதும், அதாவது ஏ மற்றும் ஓ கிடையாது. அதே சமயத்தில் கே, கோ என்ற 2 நெடில் அக்ஷரங்களும் சம்ஸ்கிருதத்தில் இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி சம்ஸ்கிருதத்தில் இன்னும் அதிகபட்சமாக விசர்க்கம்ட்டு ஒரு அக்ஷரமும் அனுஸ்வாரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அனுஸ்வாரங்கிறது என்னது அப்படின்னு கேட்டால், எழுத்துக்கு தலைக்கு மேலே ஒரு புள்ளியை வச்சா அது அனுஸ்வாரம். எழுத்துக்கு பக்கத்தில் 2 புள்ளியை வச்சா அது விசர்க்கம் என்று பெயர். இதோ காமிக்கிறேன் பாருங்க. எழுத்துக்கு தலைக்கு மேலே 2 புள்ளி, தலைக்கு மேலே 2 புள்ளி, தலைக்கு மேலே 2 புள்ளி. இதோ கம் எழுதியிருக்கேன்னா இது மாதிரி கஹா, கம் கஹா, கம் கஹா இதோ இருக்கிறது. கவுக்கு அப்புறம் கௌ கம் கஹா. இந்த கௌ கம் கஹால தான் இந்த 2 அக்ஷரமும் இருக்கு. இதோ அதை மட்டும் துண்டாக காமிச்சிருக்கேன். கௌ கம் கஹா, கம் கஹா. தலைக்கு மேலே ஒரு புள்ளி வச்சாச்சுன்னா அது அனுஸ்வாரம். பக்கத்தில் 2 புள்ளி வச்சாச்சுன்னா விசர்கஹா அப்படின்னு. விசர்கஹானா முடித்து விட வேண்டும், அந்த எழுத்தை அப்படியே முடிச்சிடணும், விசர்கஹான்னு பேர். சரியா? அதில் இப்போ நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடியது விசர்கஹா அப்படிங்கிறது. இப்போ எல்லா எழுத்தையும் ஆரம்பத்துலேருந்து நம்ம பார்ப்போம். ஏற்கனவே இந்த எழுதி காமிச்சிருக்கேன் இந்த அக்ஷரங்களை வேற விதமாக எழுதி காமிச்சேன். இன்னைக்கு வேற ஒரு விதமாக எழுதி காமிக்கிறேன். இந்த 4 விதமான க, 4 விதமான ச, 4 விதமான ட, 4 விதமான த, 4 விதமான ப, அதாவது கிட்டத்தட்ட க, ச, ட, த, ப 5 எழுத்துக்களுக்கும் 4 4 விதங்கள் அங்கே, அதாவது 20 அக்ஷரங்கள் இருக்கு. இதில் ஒரே ஒரு அக்ஷரத்தோடத நாம் எப்படி சேர்த்துக்கிறது, ஸ்வராட்சரங்களை சேர்த்து எழுதுறதுங்கிறத கற்றுன்ட்டோம்னா பாக்கி 20 அக்ஷரம் மட்டுமல்லாதக்கு யாராலவ சேஷாசாக்கும் நம்ம கற்றுன்றலாம். இப்போ வேற மாதிரி எழுதியிருக்கேன், அன்னைக்கு வேற மாதிரி எழுதியிருந்தேன், பழைய பாடத்தில் பார்த்தா தெரியும். இப்போது க அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வெறும் க, கு மற்றும் அ க, கு மற்றும் அ க. அடுத்தது கு மற்றும் ஆ கா, கு மற்றும் ஆ கா. அது எப்படி எழுதுறது அப்படிங்கிறத பக்கத்தில் ஒரு இந்த காக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு மேல்கீழ் குறியீடு போட்டிருக்கேன், அதுதான் கா அப்படிங்கிறது இது கா. நம்ம எப்படி கால் வாங்கு போடுறோமோ தமிழில் காக்கு பக்கத்தில் கால் வாங்கு போடுவோம். ரெண்டு கால் வாங்கு, ரெண்டு மேல்கீழ் குறியீடு போட்டு தலையில் ஒரு படுக்கை குறியீடு போடுறோம் அல்லவா? அதே மாதிரி சம்ஸ்கிருதத்தில் ஒரே ஒரு போட்டால் போகிறோம், ஒன்றே ஒன்று போட்டால் போகிறோம். எப்படி? ஒன்றே ஒன்று போட்டால் போகிறோம். இது முதல் க, குரில் க. இது நெடில் க, கா அப்படிங்கிறது. எப்படி? கா. நன்றாக பார்த்துக்கோங்க, இது கா. அடுத்தது இது எப்படி என்ன சேர்க்கணும் அப்படிங்கிறத அதிகபட்சமாக சேர்க்கக்கூடியதை வலது பக்கத்தில் எழுதியிருக்கு. இதுதான் சேர்க்கணும் அப்படிங்கிறத. அடுத்தது கி, கி கிருஷ்ணஹா கி. இந்த கி வந்து கிடைக்குமா, கிட்டும், கிடையாதுன்னு சொல்லக்கூடிய கீ இருக்கு இல்லையா, அந்த கீ வந்து குரில் கீ. காவுக்கு கிட்டத்தட்ட சம்ஸ்கிருதத்தில் தமிழ் மாதிரியே தான் ஒரு வளைவு, மேலேருந்து ஒரு வளைவு கீழே வரைக்கும் வந்துடணும். மேலேருந்து ஒரு வளைவு கீழே வரைக்கும் வரணும். ஒன்றும் இல்லை, தமிழில் வந்து வலது பக்கத்தில் வளைச்சி விட்ருக்கோம், சம்ஸ்கிருதத்தில் இடது பக்கத்தில் வளைச்சி விடணும். அதே வளைவு தான். தலையிலேருந்து ஆரம்பித்து ஒரு வளைவு கால் வரைக்கும் வரணும். தலையிலிருந்து ஆரம்பித்து எழுத்தினுடைய தலையிலேருந்து ஆரம்பித்து எழுத்தினுடைய கால் பகுதி வரைக்கும், எழுத்தினுடைய முடிவு வரைக்கும். ஆனால் சம்ஸ்கிருதத்தில் இடது பக்கத்தில் வந்திருக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். இது கி, இது கீ. கீ பார்த்தோமா, இதுதான். இங்கே நான் காமிக்கிறது நீல கலரில் நீல வர்ணத்தில் இருக்கக்கூடிய எழுத்து வந்து என்ன சேர்க்கணும் அப்படிங்கிறத இங்கே போட்டிருக்கு நீல வர்ணத்தில் மூன்றாவது கட்டத்தில். அடுத்தது கீ, கீலாலபே, கீகசஹா அப்படிங்கிறது கீ அப்படிங்கிறது வலது பக்கத்தில். தமிழில் என்ன பண்ணோம் நம்ம, கொஞ்சம் வித்தியாசம். கீ, கீக்கு என்ன என்ன அப்படின்னு கேட்டால் சம்ஸ்கிருதத்தில் மேலேருந்து கீழே தலையிலேருந்து ஒரு வளைவு, அந்த வளைவு இடது பக்கத்தில் போடணும். கீ அப்படிங்கிறதுக்கு வலது பக்கத்தில் வளைச்சி விட்டுறணும், வலது பக்கத்தில் வளைச்சி விட்டுறணும். இவ்வளோதான் வித்தியாசம். தலையிலேருந்து கால் வரைக்கும் ஒரு வளைவு, அது வலது பக்கத்தில். குறிலுக்கு இடது பக்கமும் நெடிலுக்கு வலது பக்கமும் வளைச்சி விட்டுறணும். குறிலுக்கு இடது பக்கமும் நெடிலுக்கு வலது பக்கமும், அதாவது ஹஸ்வாட்சரம் குறில், தீர்க்க அக்ஷரம், தீர்க்கம் என்றால் நீளம், நீண்ட, வலது பக்கத்தில் சுழிச்சு விட்டுறணும். மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு வளைவு.
மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு வளைவு, தலையிலேருந்து கால் வரைக்கும் ஒரு வளைவு. இதுதான் கி கீ. இப்போ நல்லா புரியும் நினைக்கிறேன். கி கீ. அடுத்தது கு கூ. இந்த ரொம்ப பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக புரியிற மாதிரி இருக்குது. தமிழை மாதிரி தான். தமிழ்லையும் இடது பக்கத்தில் தான் வளைச்சிருக்கோம். கூக்கு குறிலுக்கு இடது பக்கத்தில் வளைச்சி விட்டுருக்கோம். ஒரு வளைவு, காவை ஒட்டி ஒரு வளைவு இடது பக்கத்தில் போகிறது. சம்ஸ்கிருதத்துலேயும் கூட அதே மாதிரி தான். சம்ஸ்கிருதத்துலேயும் இடது பக்கத்தில் ஒரு வளைவு வளைச்சி விட்டுறணும். இந்த வளைவு கு குத்சிதா குஞ்சித பாதா குப்ஜஹா குண்டிதா அப்படிங்கிறதெல்லாம் வரும். புரியுறதா? இதே மாதிரி அதே கீழே மடிச்சு விட்டுறணும். கூ அப்படிங்கிறத பாருங்க. கூக்கு என்ன பண்ணியிருக்கோம், நம்ம இடது பக்கத்தில் ஒரு வளைவு வளைச்சி விட்டுருக்கோம் தமிழில். அதையே கீழே வளைச்சி விட்டுறணும். இந்த வால் ஒன்று தொங்கின்னு இருக்க, தலைக்கு மேலே ஒரு வால் இருக்கு. தமிழில் ஒரு வால் வந்து இடது பக்கத்தில் ஒரு வளைச்சின்னு இருக்கு. அந்த வளைவு வாலை கீழே போட்டுடணும். ஒரு பறவைக்கு ரெக்கை எப்படி போடுவோமோ, பறவையின் ரெக்கை எப்படி போடுவோமோ வளைவு வரை, அந்த மாதிரி ரெக்கை மாதிரி வளைச்சி விட்டுறணும் கீழே. இதுதான் கூ. கூபஹா கூபமண்டூகா சூதபத்திரம் பூபஹா அபூபஹா யூபஹா இப்படிலாம் யூ கூ இதெல்லாம் நெரில் நெடில். இது வந்து நெடில் வந்து தமிழ் குறில் எப்படி ஒரே ஒரு வளைவு, சுழிக்காம சுழியம் இல்லாமல் ஒரு வளைவு. நெடிலுக்கு சுழியத்தோடு ஒரு வளைவு, ஆனால் கீழே போட்டுறணும், அவ்வளோதான். கூ. இதை மீண்டும் மீண்டும் எழுதி பார்க்கணும். கண்டிப்பாக எல்லாரும் ஒரு சில கூடிய விரைவில் எல்லாரும் அழகாக சம்ஸ்கிருதத்தில் எழுதுறதுக்கு படிக்கிறதுக்கு அந்த லட்சணங்கள், அதாவது தமிழில் இலக்கியம்னு என்ன சொல்கிறோம், லட்சணங்கள் வியாக்கரணங்கள் சொல்லுவா, அதெல்லாம் கூட நம்ம கற்றுன்ற முடியும். இது கூ. அடுத்தது இது தமிழில் கிடையாது. கு ரு அப்படின்னு போட்டிருக்கேன். ஆனால் கு ரூ என்று சொல்லக்கூடாது. அந்த ஊவை பாதியாக தான் உச்சரிக்கணும். எப்படி ஊ அப்படிங்கிறத பாதியா, ஊவை பாதியாக உச்சரித்தா எப்படி வரும்? உ, அவ்வளோதான். அது மாதிரி கிரு கு ரு கிரு கிருஷ்ணஹா கிருபா சிந்தோ கிருபாலு கிருஷ்ணஹா கிருபாலுஹு கிருச்ரஹா இப்படிங்கிற எழுத்துக்கெல்லாம் இந்த மாதிரி வரும். இதோ இதுதான் இடது பக்கமாக ஒரு வளைவு, இடது பக்கமாக ஒரு வளைவு அந்த எழுத்துக்கு கீழே. அடுத்தது கிரு. ஏற்கனவே நான் சொன்னேன், தமிழில் இந்த ரெண்டு அக்ஷரங்களும் இல்லை, அதிகமாக சம்ஸ்கிருதத்தில் இருக்கிறது. இது என்ன பண்ணணும்? கிருஷ்ணஹா சொல்லணும், கிருஷ்ணஹா சொல்லக்கூடாது. கு ரு அவ்வளோதான். ஊ உடைய ரூ உடைய பாதி கிரு. அது மாதிரி கிரு, இது கிரு. வலது பக்கமாக ஒரு வளைவு வளைச்சோம் இல்லையா, அதையே ரெட்டை வளைவாக போட்டாச்சுன்னா கிருன்ட்டு ஆகிடும். ஒற்றை வளைவு போட்டால் கிரு, ரெட்டை வளைவு போட்டால் கிரு. சரியா? ரெட்டை வளைவு போட்டால் கிரு. அடுத்தது கிளு. இதுவும் தமிழில் கிடையாது, சம்ஸ்கிருதத்தில் தான் அந்த அக்ஷரம் இருக்கு. கிளு, கு லு ரு, கிளு. கொஞ்சம் கிளு, கொஞ்சம் ரா வரணும், கொஞ்சம் லு வரணும், எல்லாமே பாதி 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 பாதி. கிளு ப்ளு சிலு அந்த மாதிரி கிளு. இந்த ரெட்டை வளைவை இங்கே என்ன போட்டிருக்கோமோ ஒற்றை வளைவு, அப்புறம் ரெட்டை வளைவு வலது பக்கமாக போட்டிருக்கிறத இங்கே கீழ் நோக்கி படுக்கையாக போட்டுருணும். கிட்டத்தட்ட தமிழ் சம்ஸ்கிருதத்தில் இருக்கிற ல மாதிரி, ய ர ல, அந்த ல மாதிரியே ஒரு வளைவு வளைச்சி விட்டா க்ளு. நல்லா பார்த்துக்கோங்க, க்ளு. அடுத்தது கே. சொன்ன தமிழில் கே கே கோ கோன்னு ரெண்டு இருக்கிற மாதிரி சம்ஸ்கிருதத்தில் ரெண்டு கிடையாது, ஒரே ஒரு கே, அதுவும் தீர்க்காட்சரம் மாத்திரமே. அதாவது நெடில் கே மட்டுமே, நெடில் ஏ, அதே மாதிரி நெடில் ஓ, நெடில் ஏ, நெடில் ஓ மட்டும்தான். குறில் கே ஏ கிடையாது, குறில் இருக்கக்கூடிய ஓ கிடையாது. ஏ ஓ மாத்திரமே சம்ஸ்கிருதத்தில். அப்போது இந்த கேங்கிறத எப்படி எழுதுகிறோம்? கே தலைக்கு மேலே இடது பக்கமாக ஒரு வளைவு வளைச்சி விட்டுறணும். இடது பக்கமாக ஒரு வளைவு, இடது பக்கமாக கே. ரொம்ப சுலபம். இடது பக்கமாக ஒரு வளைவு. நம்ம தமிழில் என்ன எழுதியிருக்கோம்? எழுத்துக்கு பக்கத்தில் ஒரு ரெட்டை வளைவு போட்டிருக்கோம். ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நீங்கள் அதில் ஒத்த வளைவை தலையில் கொண்டு போட்டுறணும். ஒற்றை வளைவை ஒரே ஒரு வளைவை எடுத்து தலையில் கொண்டு வச்சுட்டேன்னா கே தயாராகிடும். தமிழில் இருக்கிற மாதிரி தான் தமிழில் ரெட்டை வளைவு பக்கத்தில் இருக்குது, அதை தூக்கி தலையில் கொண்டு வச்சுட்டோம்னா கேன்னு ஆகிடும். இதோ அடுத்தது கை. கை தலைக்கு மேலே ரெட்டை கொம்பு போட்டுட்டா போதும். ரெட்டை சுழியம், சுழிவு போட்டு ஒரு கொம்பு, ஒரு கொம்பில் ஒரு சுழிச்சு விட்ட கொம்பு, சுழியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு வளைவு கலந்த ஒரு இரட்டை கொம்பு. ஒற்றை கொம்பு போட்டால் கே, ரெட்டை கொம்பு போட்டால் கை. ரெட்டை கொம்பு போட்டால் கை, ஒற்றை கொம்பு போட்டால் கே. அந்த எழுத்துக்கு தலைக்கு மேலே ஒற்றை கொம்பு போட்டால், இடது பக்கமாக ஒரு கொம்பு போட்டாச்சுன்னா கே. ரெட்டை கொம்பு இடது பக்கமாக சாய்ச்சி விட்டுட்டோம்னா கை. அதே மாதிரி கோ அப்படிங்கிறது இங்கே என்ன அப்படின்னு கேட்டால் தமிழில் மாதிரி தான் இருக்குது கிட்டத்தட்ட. தமிழில் ரெட்டை கால் வாங்க போட்டிருக்கோம் இல்லையா, காக்கு பக்கத்தில் வலது பக்கத்தில் ரெட்டை கால் வாங்க இருக்குது. அந்த ரெட்டை கால் வாங்குக்கு பதிலாக ஒத்த கால் வாங்க மட்டும் போரும். போட்டுட்டு தலைக்கு மேலே இங்கே எப்படி இடது பக்கத்தில் ரெண்டு சுழியம் போட்டிருக்கோமோ, ரெண்டு சுழியத்துக்கு பதிலாக தலைக்கு மேலே ஒரே ஒரு சுழியம் போட்டு வளைச்சி விட்டுறணும். இது கோ. தெரியறதா? கோ. இது வந்து கோ. நல்லா பார்த்துக்கோங்க. கோ ரொம்ப சுலபம். கேக்கு கே, கேக்கு ஒரு இது, கைக்கு ரெட்டை சுழியம். கோக்கு வந்து பக்கத்தில் ஒரு கால்வாங்கு போட்டுட்டு, தமிழில் இருக்க ரெண்டு கால்வாங்கு மாதிரியே சமஸ்கிருதத்தில் ஒரு கால்வாங்கு, ஒரே ஒரு மேல்கீழ் குறியீடு போட்டுட்டோம்னா கால்வாங்கு. தலையில் ஒரு கொம்பு, இடது பக்கத்தை பாரு மாட்டோடைய கொம்பு மாதிரி ஒரு கொம்பை வளைச்சி விட்டுறணும். கோ கோ. அடுத்தது கௌ. இங்கே ரொம்ப சுலபம். கௌ அப்படிங்கிறது காக்கு பக்கத்தில் ஒரு கால்வாங்கு, ரெண்டு மேல் கீழ் குறியீடு போடாமல் ஒரே ஒரு மேல் கீழ் குறியீடு போட்டு தலைக்கு மேலே ரெட்டை கொம்பு போட்டுறணும். தலைக்கு மேலே ரெட்டை கொம்பு, ரெட்டை கொம்பு போட்டுட்டா கௌ. கௌஷிகா, கௌஷிக கோத்திரம், கௌஷிகா, பௌமிகா, தௌமிகா, தௌமியா அப்படிங்கிறதெல்லாம் வரக்கூடியது. அப்புறம் கம், தமிழில் க இம் மா போட்டு இம் போடுற மாதிரி இங்கே என்ன பண்ணுறோம், எழுத்துக்கு மேலேயே ஒரு புள்ளியை வச்சுட்டா போகிறோம். அந்த மேலே போட்டிருக்கிற புள்ளிக்கு பேர் இம் என்று பெயர். எழுத்தின் மேலுள்ள புள்ளிக்கு பெயர் இம். இதான் கம்.
இதுதான். அடுத்தது கஹ. இது எப்படின்னு கேட்டால் விசர்கஹான்ட்டு பேர். எழுத்துக்கு பக்கத்தில் ரெட்டை புள்ளி, எழுத்துக்கு பக்கத்தில் ரெட்டை புள்ளி, இதுக்கு பேர் கஹா. இது விசர்கஹான்னு பேர். இது கஹ. சிஹி, அந்த ஸ்வராட்சரத்துக்கு அனுசாரமாகவே வரும். கஹ, காஹ, கிஹி, கீஹி, குஹு, கூஹு, பெஹே, பேஹே அப்படின்ட்டு வரும். விசர்க்கம் தான் இது. இது எழுத்து எப்படி இருக்கோ அதை அனுசரிச்சுட்டு அந்த இஹி அப்படிங்கிறது, இஹு அப்படிங்கிறது வரும். இந்த ரெட்டை புள்ளிக்கு பேர் ஹு, ரெட்டை புள்ளிக்கு பேர் ஹு. தலைக்கு மேலே ஒத்த புள்ளி போட்டிருக்கோமே அது இம், பக்கத்தில் ரெட்டை புள்ளி போட்டிருக்கோமே அது பேர் ஹு, கஹா.